எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு இன்றைக்கி, அதாவது கடந்த ஒரு சில வாரமாகவே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த itk app பிரச்சனை தான். ஆப்பில் வந்து நம்ம நிறைய ஸ்டெப்ஸ்லாம் வந்து எப்படி நம்ம வந்து நம்மளுடைய ஆப் வந்து எந்த மாதிரி வந்து செக்யூராக இருக்கணும், என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் நான். ஸோ அந்த வீடியோவை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரொசீஜரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகேங்க, நான் இது எல்லாமே பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டும் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா மார்க்டு நான் மார்க்டு பிரச்சனை வருது. நான் தினமும் attendance போடுறேன், அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் மார்க்கில் தான் வருது. இது என்ன பிரச்சனை? நான் அப்புறம் வந்து மாணவர் சேர்க்கை வந்து நான் ஆட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் வந்து என்னுடைய ஃபோனில் வந்து அது ஆட் ஆகவே இல்லை. நான் ஒரு 10 பேர் ஆட் பண்ணேன்னா எனக்கு வந்து 2 பேர் தான் டிஸ்பிளேல காட்டுது. இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் தீர்வு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே இதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான காரணம் வந்து டெக்னிக்கல் எரர், இது மட்டும்தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எம்இஎஸ் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எம்இஎஸ் ஒர்க் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறத வந்து மாணவர் சேர்க்கை இது எல்லாமே வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கிறதால இப்போதைக்கு நம்மளுடைய itk ஆப்பில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஸோ எம்இஎஸ் ஒர்க் முடிஞ்ச உடனே எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபோனில் attendance போடும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து டெக்னிக்கல் எரரால் தான் வருது. ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து attendance போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓகேவாக ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு இதில் வந்து எந்த டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எதுக்கு என்னுடைய பேர் நான் மார்க்டு மார்க்லேயும் வருது அப்படின்னு சொல்லிட்டு சில டவுட் இருக்கும். அதாவது நீங்கள் attendance போட்டிருப்பீங்க. attendance போடும்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு சர்வர் எரராக இருந்திருக்கலாம். ஏன்னா டெக்னிக்கல் இஷ்யூ வந்து இப்போ itk ஆப்பில் வந்து இருக்குது. ஸோ அதனால் எந்த டைமில் எது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நீங்கள் போடுறது வந்து வேரியேஷன் வருது. ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம itk எடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. ஸோ itk 2.0 இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண டைமில் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இது வந்து ஒரு பொதுவானதாக, இதுக்கு யாரும் பயப்பட தேவையில்லை. டூப்ளிகேட் என்ட்ரி வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு 2-3 நாள் கழித்து மறுபடியும் எம்இஎஸ் நம்பர் போட்டு பாருங்கள். இல்லைன்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆப் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் சால்வ்டாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.